கடவுள் ஒவ்வொருத்தவருக்கும் ஒவ்வொரு திறமையை கொடுத்துருக்காரு. அந்த திறமையை நம்ம டெவலப் பண்றது மூலியமா நம்ம லைஃப்ல சக்சஸை நோக்கி நம்ம மூவ் ஆகிறோம். இது மாதிரி நம்மளுடைய உடம்புலையும் வித்தியாசமான சில குணாதிசயங்களை கடவுள் நமக்கு கொடுத்துருக்காரு. என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா different voice tone, walking style, skin tone, thinking ability, இது மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அதுல முக்கியமான ஒன்று தான் Body shape. குண்டா இருந்தாலும் கேலி பண்றாங்க, ஒல்லியா இருந்தாலும் கேலி பண்றாங்க, ஃபிட்டா இருந்தா மட்டும்தான் கேலி பண்ண மாட்டாங்க. உடம்ப பார்த்து கேலி பண்றதுனால நம்மளுடைய கான்ஃபிடன்ட் லெவலை இழந்து நம்ம செய்யக்கூடிய வேலையில ஃபோக்கஸ் இல்லாம நிறைய இடங்கள்ல தோத்து போறோம். கரெக்டான Body shape அப்படின்னு பார்த்தோம்னா மென்னா இருந்தாங்கன்னா வி ஷேப்லையும், லேடியா இருந்தாங்க அப்படின்னா எஸ் ஷேப்லையும் இருக்கிறது தான் கரெக்டான ஒரு Body shape. இந்த பாடி ஷேப்பை எப்படி கொண்டு வர்றது அப்படின்னா ஐடியல் வெயிட்டை ரீச் பண்ணி பாடி ஷேப்புக்கான ஸ்ட்ரெச்சஸையும் ஃபிட்னஸையும் செய்யும் போது கரெக்டான பாடி ஷேப்புக்கு நம்மளுடைய உடம்பை கொண்டு வர முடியும். நீங்களும் உங்களை கேலி செஞ்சவங்களுக்கு முன்னாடி கரெக்டான Body shape கொண்டு வந்து அவங்களுக்கு Body shape கொண்டு வர்றது எப்படிங்கிறத டீச் பண்ற அளவுக்கு இம்ப்ரூவ் ஆகலாம். Body shape பத்தின ஃபிட்னஸ் வேணும் அப்படின்னா ஷேப்புன்னு கமெண்ட் பண்ணுங்க.